போட்டி ஆரம்பிக்க முடிச்சுட்டு வரும் பண்றது இல்லைன்னா அது போகுது. வேற முடிஞ்சுதான் இப்போ போட்டி ஆரம்பிக்க போறேன்.
தருவாங்க தருவாங்க. இங்க இரு, இங்க இரு, போட்டு சொல்லிட்டு
காட்டுங்க, காட்டுங்க.
இதுல உட்காருங்க. அதுல உட்காருங்க, உட்காருங்க.
ஈன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எல்லோரையும் காக்க வேண்டும். ஸ்ரீ சர்வசக்தி விநாயகரை போற்றி போற்றி. ஓம் விநாயகனே போற்றி.
ஓம் விநாயகனே போற்றி.
ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி.
வினைகள் தீர்ப்பவனே போற்றி.
ஓம் அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி. ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி. ஓம் ஆனை முகத்தானே போற்றி. ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி. ஓம் ஆதி மூலமே போற்றி. ஓம் ஆனந்த உருவே போற்றி. ஓம் இமவான் சன்னதியே போற்றி. ஓம் இடரை களைவோனே போற்றி. ஓம் ஈசன் மகனே போற்றி. ஓம் ஈகை உருவே போற்றி. ஓம் உண்மை வடிவே போற்றி. ஓம் உலக நாயகனே போற்றி. ஓம் ஊரும் களிப்பே போற்றி. ஓம் உள்வினை அறுப்பவனே போற்றி. ஓம் எளியவனே போற்றி. ஓம் எந்தையே போற்றி. ஓம் எங்கும் இருப்பவனே போற்றி. ஓம் எருக்கு அணிந்தவனே போற்றி. ஓம் ஏழை பங்காளனே போற்றி. ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி. ஓம் ஐயனே போற்றி. ஓம் ஐங்கரனே போற்றி. ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி. ஓம் ஒதுக்க முடியாதவனே போற்றி. ஓம் ஒளிமய உருவே போற்றி. ஓம் அவ்வை கருளியவனே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றி. ஓம் கணநாயகனே போற்றி. ஓம் கண்ணிற் படுபவனே போற்றி. ஓம் கலியுகநாதனே போற்றி. ஓம் கற்பகத் தருவே போற்றி.
ஓம் கந்தனுக்கு உதவியவனே போற்றி. ஓம் கிருபாநிதியே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி. ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி. ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் குணாநிதியே போற்றி. ஓம் குற்றம் பொறுப்பவனே போற்றி. ஓம் கூவிட வருவாய் போற்றி. ஓம் கூத்தன் மகனே போற்றி. ஓம் கொள்ளை கொள்வானே போற்றி. ஓம் கொழுக்கட்டை பிரியனே போற்றி. ஓம் கோனே போற்றி. ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி. ஓம் சடுதியில் வருபவனே போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி. ஓம் சங்கடகரனே போற்றி. ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி. ஓம் சிறிய கண்ணானனே போற்றி. ஓம் சித்தம் கவர்ந்தோனே போற்றி. ஓம் சுருதி பொருளே போற்றி. ஓம் சுந்தர வடிவே போற்றி. ஓம் ஞானம் காப்பவனே போற்றி. ஓம் ஞான முதல்வனே போற்றி. ஓம் தந்தம் உடைந்தவனே போற்றி. ஓம் தந்தார்த்து எழுதியவனே போற்றி. ஓம் தும்பி.